அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். பணம் பொன்மொழிகள். பணம் பல நன்மைகளுக்கு பயன்படுவது போல பல தீமைகளுக்கும் காரணமாகிறது. எப்படிப்பட்ட முட்டாளும் பணத்தை சம்பாதித்து விடலாம். அதை ஒரு புத்திசாலி மட்டுமே காப்பாற்ற முடியும். சின்னஞ்சிறு செலவுகள் பற்றி கவனமாக இருங்கள். சிறிய ஓட்டை கப்பலையே கவிழ்த்துவிடும். ஈட்டி 8 முழம் பாயும், பணம் பாதாளம் மட்டும் பாயும். மனித குலத்திற்கு தீராத நோய் ஒன்று பிடித்திருக்கிறது. மாறாத சாபம், இறங்காத நச்சு. அதன் பெயர் பணம். பணம் சம்பாதிப்பவன் பெரிய மனிதன் அல்லன், அதனை பாதுகாப்பவனே பெரிய மனிதன். பணம் பேசத் தொடங்கும் பொழுது உண்மை ஊமையாகிவிடும். கடன் இல்லாதவனே பணக்காரன், உடல் ஆரோக்கியம் உள்ளவனே செல்வந்தன். பணக்காரனின் கைகள் நீளமானவை, ஆனால் அவை தேவலோகத்தை எட்டா. பணத்தில் 1/4 பகுதியை மகிழ்ச்சியாக செலவிட வேண்டும். 2 பகுதிகளை தொழிலில் ஈடுபடுத்த வேண்டும். 4ஆம் பகுதியை சேமிக்க வேண்டும். அது ஆபத்துக்கு உதவும். பணக்காரனுக்கு பின்னும் 10 பேர், பைத்தியக்காரனுக்கு பின்னும் 10 பேர். பணம் பேசுகிறது, நாய்கள் குரைக்கின்றன. பண்பிற்கு பெரும் பகை செல்வம். பணம் இல்லாதவன் பிணம். செல்வத்தை எல்லோரும் குறை கூறுகிறார்கள், ஆனால் அதை யாரும் வெறுப்பதில்லை. படித்ததில் பிடித்தது.